வணக்கம். தரம் 6 பொதுத் தேர்வு 2022-2023. பரீட்சை வினாத்தாள் பற்றிய ஒரு கண்ணோட்டத்தை முதலில் பார்ப்போம். முதலாவது கேள்வி மல்டிபிள் சாய்ஸ், 15 அல்லது 20 கேள்விகள் வரும். ரெண்டாவது கேள்வி சொல்லிய உறுப்புகளை கண்டுபிடித்து எழுத வேண்டி வரும். எழுவாய் செயற்படு பொருள் பயனிலை. மூன்றாவது கேள்வி கீறிட்ட இடம் நிரப்பல் வேண்டும். நாலாவது கேள்வி வாழ்விட மொழியில் இருப்பதை எமது மொழிக்கு மாற்றுதல் வேண்டும். அஞ்சாவது கேள்வி பாடநூல் வினாக்களுக்கு விடை எழுதுதல் வேண்டும். ஆறாவது கேள்வி பாடல்களில் வந்த வினாக்களுக்கு விடை எழுதல் வேண்டும். ஏழாவது கேள்வி கட்டுரை. கட்டுரையில் ஒன்று அவுட் சைடிலும் ஒன்று புத்தகத்தில் இருந்தும் வரும். பகுதி 2 பந்தி வினாக்களுக்கு விடை எழுதல் வேண்டும். பந்தி வினாக்களுக்கு விடை கண்டுபிடித்து சரி பிழை கூறுதல் வேண்டும். இதுதான் பரீட்சை வினாத்தாளின் ஒரு கண்ணோட்டம். சரி, 2022, 2023இல் நடைபெற்ற பரீட்சை வினாத்தாளுக்கு விடைகளை பார்ப்போம். முதலாவது கேள்வி, தமிழரது தனித்தன்மையான பண்பாட்டு அடையாளங்களில் ஒன்று மானம். இக், இச், it, இத், இப், இட் ஆகிய மெய்யெழுத்துக்கள் வல்லினம். இந்தியாவையும் ஈழத்தையும் பிரிப்பது பாக்கு நீரிணை. தலைவன் என்பதன் எதிர்ப்பாச்சொல் தலைவி. கடல் சக அலை என்பதை சேர்த்து எழுதினால் கடலலை. ஈழத்தின் பெருங்கற்கால குடியிருப்பு நடுவங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ள இடங்களில் ஒன்று கந்தரோடை. இறந்த கால இடைநிலைகள் இத், it, it, இன், இன். பாவேந்தரது இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். பேசுதல் என்பது தொழிற்பெயர். நிலம், நீர், தீ, காற்று, வானம் என்பன ஐம்பூதம். நாட்குறிப்பு என்பதை பிரித்து எழுதினால் நாள் சக குறிப்பு. எல்லாள மன்னனின் நினைவிடம் அமைந்துள்ள இடம் அனுராதபுரம். ஆழி என்பதன் ஒத்த பொருள் கடல். பூவின் வாடிய நிலையைக் குறிப்பது செம்மல். இளமையில் கல்வி, சிலையில் எழுத்து.
ரெண்டாவது கேள்வி, எழுவாய் செயப்படுபொருள் பயனிலையை கண்டறிக. மக்கள் ஆட்சியை போற்றினர். மக்கள் எழுவாய், ஆட்சியை செயப்படுபொருள், போற்றினர் பயனிலை. அம்மா காய்கறிகளை வெட்டினார். அம்மா எழுவாய், காய்கறிகளை செயப்படுபொருள், வெட்டினார் பயனிலை. செழியன் பனிப்பாவை செய்வான். செழியன் எழுவாய், பனிப்பாவை செயப்படுபொருள், செய்வான் பயனிலை. மூன்றாவது கேள்வி, காட்டில் பெரிய பெரிய மரங்களை பார்க்கலாம். கவிஞர் புதுவை ரத்தினதுரை உணர்வுமிக்க கவிதைகளை எழுதினார். மூன்றாவது, நாம் எமது தாயக உறவுகளுடன் தமிழ் மொழியில் பேசுவோம். நான்காவது, தமிழர் ஈழத்தின் தொன்மைக்குடிகள் என்பதற்கான சான்றுகள் உள்ளன. ஐந்தாவது, ஆண் மயிலினது தோகையில் பல வண்ணங்கள் உள்ளன. ஆறாவது, புவிக்கு கதிரவனால் ஒளி கிடைக்கிறது. நான்காவது கேள்வி, காபர் துறைமுகம், ஸ்பிரிங் வசந்த காலம், புக்ஸ் புத்தகங்கள், ஃபுட் உணவு, ரிலேட்டிவ்ஸ் உறவினர். பாடநூல்களுக்கு விடை தருக. நாட்டார் பாடல் வகைகளுள் இரண்டு எழுதுக. தாலாட்டுப் பாடல், தொழிற்பாடல். நுண்கற்கால பண்பாட்டுக் கூறுகள் இரண்டு எழுதுக. நெருப்பின் பயன்பாடு, மட்பாண்டத்தின் பயன்பாடு. பாவேந்தரது கவிதைகள் எவற்றை வெளிப்படுத்துகின்றன? தமிழ்மொழி, தமிழுணர்வு, வீரம், குமுகம், இயற்கை. தமிழர் தேசம் என அழைக்கப்படுவது தமிழீழம் ஆகும். ஒலி அடிப்படையில் உயிரெழுத்துக்களின் வகைகள் இரண்டு: குற்றெழுத்து, நெட்டெழுத்து. இடப்பெயருக்கு எடுத்துக்காட்டு கனடா, பள்ளி. காலப்பெயருக்கு எடுத்துக்காட்டு இரவு, திங்கள், தை. தொடர் சொல்லியத்தை தனிச்சொல்லியமாக மாற்றுக. மாணவர்கள் மலையிலேறி பனியில் சறுக்கினார்கள். மாணவர்கள் மலையில் ஏறினார்கள். மாணவர்கள் பனியில் சறுக்கினார்கள்.
பாடல்களில் வந்த வினாக்களுக்கு விடை. முதலாவது, நாட்டினை ஆளப் பிறந்தவர்கள் குழந்தைகள். இரண்டாவது, உயர்வை எண்ண வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. மூன்றாவது, குன்றினைப் போல உடல் வன்மை வேண்டும். நான்காவது, கொடுமை தீர்க்க போராடுதல் வேண்டும். ஐந்தாவது, அன்றன்று வாழ்வில் புதுமை காண வேண்டும். ஏழாவது கேள்வி கட்டுரை. ஆழிக்குமரன் ஆனந்தன் அல்லது ஈகம் அல்லது கோடைகாலம். பகுதி 2 பந்தி வினாக்களுக்கு விடை. முதலாவது, யாழ்ப்பாணத்தில் அடங்கும் தீவுகள் வேலணை, காரைநகர், நயினாதீவு, புங்குடுதீவு, நெடுந்தீவு. இரண்டாவது, யாழ்ப்பாணத்தை ஆண்ட மன்னர்களுள் ஒருவர் சங்கிலிய மன்னன். மூன்றாவது, யாழ்ப்பாண மக்களின் தொழில்கள் நெல் வேளாண்மை, மீன்பிடித்தல், காய்கறி, பழ உற்பத்தி, வணிகம், பனையோலைப் பொருள் உற்பத்தி. நான்காவது, பனையிலிருந்து செய்யப்படும் பொருட்கள் பாய், பெட்டி, சுளகு. தமிழரின் கல்விக் களஞ்சியமாக விளங்குவது யாழ்ப்பாண பொது நூலகம். சரிபிழை கூறுக. பாரதியார் தாய்மொழி மீது பற்றுக்கொண்ட கவிஞர். சரி. அவர் 11/9/1921 பிறந்தார். பிழை. போர்த்துகேயரின் மேலாண்மைக்கு எதிராக போராடினார். பிழை. பாடல்கள் மூலம் மக்களுக்கு விடுதலை உணர்வை ஊட்டினார். சரி. மகாகவி பாரதியார் பெண்ணுரிமைக்காக குரல் கொடுத்தார். சரி. இத்துடன் இப்பரீட்சை வினாத்தாள் முடிவடைந்தது. அடுத்த பரீட்சை வினாத்தாளை இன்னொரு தடவை பார்த்து கொள்ளுவோம். நன்றி, வணக்கம்.